வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு இதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிப். இப்போ வந்து சனி கிரகத்தினுடைய நமக்கு அந்த அதனுடைய வீச்சு, கதிர்வீச்சுகள் அதிகமாக இருந்தாலோ, ஏழரை சனி இருக்குது, அப்புறம் வந்து நிறைய சொல்லுவாங்க இல்லையா, சனி பார்வைப்பட்டிருக்கு, அதனால் சனி தோஷம் இருக்குது, இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஏழரை சனி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்படி இருக்கும்போது பலவிதமான நோய்கள் நம்மளுக்கு வரும், மன அமைதி இருக்காது. ஸோ இந்த இப்போ வந்து ஒருவேளை ஹிந்துஸாக இல்லாதவங்களுக்கு வந்து என்னென்னா மன அமைதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்காக பண்ணலாம். ஏன்னா சனி பார்வை படும்போது தான் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஹிந்து ஒரு ஹிந்துஸில் வந்து ஒரு நம்பிக்கை. அப்படி இல்லை நான் அதெல்லாம் நம்பலை அப்படின்னா நம்மளுக்கு உடல் உடல்நிலை சரியில்லைன்னாலும் மன அமைதி இல்லை, பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு டென்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம இந்த முறையை பயன்படுத்தலாம். இப்போ வந்து நிறைய வந்து நான் வந்து இதுக்காக சனி தோஷத்துக்காக நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா யாருக்கு வந்து எது ஈஸியாக இருக்கோ அதை பண்ணிக்கோங்க. எல்லாமே ஈக்குவலான ஒரு ரிசல்ட் தான், எல்லாமே சித்தகுரு கொடுத்த டிப்ஸ் தான். அதனால் வந்து யாருக்கு எது ஈஸி தோணுதோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒருவேளை ஒன்று செய்யும்போது அது சரியான ரிசல்ட் இன்னும் உங்களுக்கு இன்னும் கிடைக்கலன்னா இன்னொன்று இன்னொன்று முயற்சி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி பண்ணுறதும் ஒரு நம்மளுக்கு முயற்சி. ஆனால் சித்தகுரு வந்து ஒரு அத்தன்டிக்காக சொல்லியிருக்கார். அவ்வளோதான். சனி பார்வைகள், சனி தொல்லைகளிலிருந்து நீங்கிறது, உடல் உபாதைகளை நீங்கவும் இது வந்து ஒரு தீபம் ஏற்றும் முறை. அவ்வளோதான். சனிக்கிழமையில் பண்ண வேண்டிய ஒரு தீபம் ஏற்றும் முறை. எந்த ரெலிஜியன் எந்த ரெலிஜனாக இருந்தாலும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த விளக்கேற்றும் முறையில் என்ன வேணும்னா நம்மளுக்கு நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் எப்படி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் எள்ளு மாட்டு செக்கில் ஆட்டணும். வெறும் எள்ளு தான். அது கூட வந்து நம்ம தண்ணி தண்ணி தெளிப்பாங்க ஜென்ரலி, அப்புறம் வந்து வெல்லம் போடுவாங்க, இல்லைன்னா பனை வெல்லம் போடுவாங்க. எதுவுமே போடாமல் வெறும் எள்ளில் வந்து எண்ணெய், அது ரொம்ப குறைச்சலாக தான் வரும். நிறைய எள் போட்டோம்னாலும் ரொம்ப குறைச்சலாக தான் வரும். கிட்டத்தட்ட நூறு கிலோ நம்ம எள் போட்டோம்னா ஒரு இருபது கிலோ எண்ணெய் கூட வர்றது ரொம்ப கஷ்டம் இதில். அந்த மாதிரி வரும் இந்த முறையில். அந்த எண்ணெய் தான் நம்மளுக்கு வைக்கணும். ஏன்னா பனை வெல்லம் போட்ட எண்ணெயை கூட நம்ம வைக்கும்போது அவ்வளோ ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சித்தகுரு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த மாதிரி எண்ணெய் மட்டும்தான் இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு விளக்கேற்றும் முறை. இப்போ வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும், நம்ம பூஜை அறையில் வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது வேறு பூஜை அறை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கலாம். நார்த்துலேயோ எங்கே வேணால் வச்சுக்கலாம்.
இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. நார்த் கார்னரில் வச்சிங்கன்னா நல்லது, இல்லைன்னாலும் பரவாயில்ல, எங்கேருந்து ஒரு இடத்துல வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து ஒரு தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்துக்கணும். அந்த தேங்காய் நல்லா ரவுண்டாக பெரிய தேங்காவாக எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்கக்கூடிய குடுமியெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா நைஸாக வந்து கத்தியால் மேலெல்லாம் சீவிட்டு அந்த மூணு கண் இருக்கும் இல்லையா தேங்காய்க்கு, அதில் ஒரு கண்ணில் வந்து ஃபுல்லாக ஓட்டை போட்டுருங்க. ஒரு கத்தியை வச்சு ஓட்டை போட்டுருங்க. ஒரு கண்ணு மிச்சம் ரெண்டும் அப்படியே விட்டுருங்க. அந்த ஒரு கண்ணில் வந்து ஓட்டை போட்டதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய தண்ணி மொத்தத்தையும் கீழே க சாய்ச்சிடுங்க. சாய்ச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த தேங்காவை ஃபுல்லாக சாஞ்சிடுச்சு, தண்ணி எதுவுமே இல்லை. இப்போது நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா எள்ளு எண்ணெய், இந்த எள்ளு எண்ணெயை ஃபுல்லாக அந்த தேங்காயில் விடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ஒரு திரி, லாங் திரி, லாங் எவ்வளோ தேங்காயோட அடி வரைக்கும் நல்லா போய் உட்கார்ற அளவுக்கு நம்ம மேலேருந்து அளவு எடுத்துக்கிட்டு பெரிய திரியாக வந்து ஒரு திரி போடணும். திக்கான அந்த மேலே கண் இருக்கு இல்லையா, அந்த கண்ணை வந்து ஃபுல்லாகிற அளவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு திக்கான ஒரு திரி போடணும். போட்டு விட்டுட்டு கீழே வரைக்கும் போகிற மாதிரி போட்டுருங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, மேலே மட்டும் திரி மாதிரி இருந்தால் போதும். அது ஃபுல்லாக வந்து எள்ளு எண்ணெயை ஊற்றிடுங்க. எள்ளெண்ணெய் ஊற்றிட்டு இந்த திரியை போட்டுட்டு நீங்கள் இதை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு நார்த் கார்னர்லேயோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல, இல்லை பூஜை அறை இல்லாதவங்க வந்து எங்கே வேணால் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இது வந்து என்ன பரிகாரம், சனி தோஷம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே நம்ம ஹெல்த்துக்காக நிம்மதிக்காக பண்ணக்கூடிய ஒரு விளக்கேற்றும் முறை. இப்போ வச்சுட்டு இந்த மேலே திரி இருக்கு இல்லையா, இந்த திரியில் வந்து விளக்கேற்றிடுங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சகல தோஷமும் நீங்கி சகல நோய் உபாதைகள் நீங்கி சர்வ தடைகளும் நீங்கி நான் இறைவனின் அருளால் சுபிட்சமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைன் டைம்ஸ் சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? சகல தோஷமும் நீங்கி சகல நோய் உபாதைகள் நீங்கி சர்வ தடைகளும் நீங்கி நான் இறைவனின் அருளால் சுபிட்சமாக இருக்கிறேன் அப்படின்னு நைன் டைம்ஸ் சொல்லிட்டு விட்டுருங்க. அதை விட்டுட்டிங்கன்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் அந்த திரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த எண்ணெய் ஃபுல்லாக முடிஞ்சோடனே அந்த திரி வந்து அதுவாக அணைஞ்சுக்கணும். அதுவாக அணைஞ்சிக்கணும். நம்மளாக வந்து அதை போட்டு எதா வச்சு நம்ம பூவில் பூவில் வச்சு அமுத்துவோம், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுவாக முடிஞ்சதுக்கப்புறமா அந்த திரியை எடுத்துட்டு கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது அடியில் இருந்ததுன்னா ஒரு துளியோண்டு அந்த எண்ணெயும் கீழே சாய்ச்சிடணும். சாய்ச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது அந்த தேங்காயில் வந்து குங்குமம் இருக்குது இல்லையா, குங்குமத்தை தண்ணியில் கரைச்சி, that is red ஆலம் கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆலம் கரைக்கிறதுக்கு நம்ம சுண்ணாம்பு போடுவோம். இங்கே வந்து குங்குமத்தை கரைக்கணும். குங்குமத்தை கரைச்சி அந்த தேங்காய்க்குள்ளே ஃபுல்லாக விட்டுட்டு கொஞ்சம் ஏதாவது கேண்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை அதை உருக்கி அது மேலே போட்டு அந்த ஓட்டையை வந்து அடைச்சிடணும்.
அடைச்சிட்டு இப்போ என்ன பண்ணணும், நார்த்து கார்னரில் வைக்கணும். இதை நார்த்து கார்னரில் வைக்கணும். இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கிட்டு அதுமே அதை அதில் வந்து அதை வந்து மஞ்சளில் வந்து முக்கி எடுத்துடணும். ஒயிட் கிளாத்தை மஞ்சளில் முக்கி எடுத்துட்டு இந்த தேங்காய்க்கு மேலே ஃபுல்லாக போட்டு ஒரு ஒரு நாட்டு மாதிரி போட்டு விட்டுருங்க. தேங்காய் இருக்குது, ஆனால் அது ஒரு நாட் ஒரு பைக்குள்ளே இருக்குன்ற மாதிரி நம்ம அதை போட்டுட்டு வச்சிடணும். எங்கே வைக்கணும்? இது மட்டும் கண்டிப்பாக நார்த் கார்னரில் தான் வைக்கணும். இது மட்டும் இது வீட்டில் வந்து ஏதோ ஒரு மூலையில் நார்த் கார்னரில் வச்சிடுங்க. ஒரு அது கீழே நிற்கிறதுக்கு வந்து ஒரு தேங்காய் ஒரு கலசம் மாதிரி ஒரு சொம்பு வச்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து இது அப்படியே இருக்கணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த குங்குமத்தை தண்ணியில் கரைச்சி இந்த தேங்காய்க்குள்ளே ஊற்றிட்டோம் இல்லையா, அது மேலே வந்து அதை அடைச்சிடணும். அதை அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கேண்டிலை வந்து கொளுத்துனீங்கன்னா அந்த மெழுகு வந்துடும் இல்லையா, அதை ஃபுல்லாக அடைச்சிடணும், வெளியில் வராதபடிக்கு. அப்புறம் வந்து ஒயிட் துணியை போட சொன்னேன். ஒயிட் துணியை மஞ்சளில் நனைச்சி மேலே வந்து போட்டு ஒரு முடி மாதிரி போட்டு விட்டுருங்க. இதை வந்து நார்த் கார்னரில் வச்சிடுறீங்க. நாற்பத்தெட்டு நாள் டெய்லி வந்து மார்னிங்கில் வந்து ஒரு கற்பூரம் ஆரத்தி, கற்பூரம் மட்டும் காட்டி விட்டுருங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து இப்போ நம்ம டெய்லி வந்து எதையும் ப்ரேயர் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் என் விளக்கெரியும் போதே பண்ணிட்டோம். இது வீட்டில் இருக்குது, நார்த் கார்னரில் நம்ம வீட்டில். ஸோ இதை கொண்டு போய் சமுத்திரத்துலேயோ இல்லைன்னா ஓடிட்டு இருக்கிற தண்ணி, ரிவர், ஆறு தண்ணி வந்து ஓடிட்டு இருக்கணும். தண்ணி அப்படியே நின்று இருக்கிற இடத்துக்கு பாண்டில் போடக்கூடாது. இது ஏதாவது ஓடிட்டு இருக்கிற தண்ணியில் வந்து ஓடையில் வந்து போட்டுடணும். இதை வந்து நாற்பத்தெட்டாவது நாள் கொண்டு போய் போட்டுடணும். அதை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை இதை நடக்கும்போது என்னெல்லாம் நம்மளுக்கு நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சனி தொல்லை நீங்க நீங்கும், உடல் உபாதைகள் எல்லாமே மாறும், ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும், நம்மளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இது ஆரோக்கியத்துக்கும் மன நிம்மதிக்கும் நம்ம செய்யலாம். இதை வீட்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருந்தால் அதுவும் விலகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க சனி பார்வையாளன்னு நினச்சிக்கிட்டு பண்ணுங்கள். இல்லாதவங்க வந்து எனக்கு மன அமைதி கிடைச்சா போதும், ஆரோக்கியம் கிடைச்சா போதும், வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் ஏதாவது நீங்கினா போதும் அப்படி நினச்சி பண்ணுங்கள். இது இதுவும் ரொம்ப வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒன்று. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, பண்ணி இதை வந்து இதனோட பெனிஃபிட்ஸும் பார்த்துருக்காங்க. ஸோ நாற்பத்தெட்டு நாளுங்க. இது ஒரே நாள் தான் நம்ம விளக்கேற்றுறோம். அந்த விளக்கு மறுநாளைக்கு வந்து அதுவே அமுங்கினாலும் ஓகே, அதுவே அமுங்கணும். அது ரெண்டு நாள் எரிஞ்சாலும் ஓகே, எத்தனை நாள் எரிஞ்சாலும் ஓகே. இவ்வளோ தான் இந்த பரிகாரம். இதை பண்ணிவிட்டு இதனோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குன்னு நாற்பத்தெட்டு நாள் கழித்து எனக்கு சொல்லுங்கள். இது பண்ண வேண்டிய நாள் என்னென்னா சனிக்கிழமை மட்டும்தான். எர்லி மார்னிங் சூரிய உதயத்துக்கு முன்னால் நம்ம ஆரம்பிச்சிடணும். அவ்வளோதான். இதை பண்ணிவிட்டு எங்களுக்கு அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.